வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம். அதில் சில சேவல்கள் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ போட்டு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நண்பர்கள் நம்ம கொடுத்துட்டோம். ஆனால் நிறைய நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுகிட்டே இருந்ததுனால அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கே எனக்கு டைம் ரொம்ப ஒரு நைட்டு 10 மணிக்கு ஆயிடுச்சு, 10 10:15 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் படுத்துட்டேன், தூங்கிட்டேன். அந்த வீடியோ வந்து ப்ரைவேட் மோடில் போடுறதுக்கு நான் மறந்துட்டேன். இப்போ இன்றைக்கி காலையில் வரைக்கும் இருந்தது அந்த வீடியோ, இன்றைக்கி காலையில் வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறமா காலையிலேயே ஒரு 6:30 மணிக்கோ 6:45 மணிக்கோ அதை வந்து ப்ரைவேட் மோடில் போட்டேன். ஏன்னா கொடுத்துட்டோம், பொருள் கொடுத்ததுக்கப்புறம் அந்த வீடியோ இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய மெசேஜ் வரும், இன்னும் நிறைய நண்பர்கள் கால் பண்ணுவாங்க, இல்லை மெசேஜ் போடுவாங்க அப்படின்றதுனால அந்த வீடியோ எடுத்துட்டேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நண்பர்களே, இப்போ பொருள் வாங்கிக்கிட்ட நண்பர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், பரவாயில்ல இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ கிடச்சிருச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம். இப்போ பொருள் வாங்க முடியாத நண்பர்களுக்கு வந்து அது மனசுக்கு சங்கடம். கொடுத்துட்டுக்கண்ணே, அந்த மாதிரி கொடுத்துட்டேன் அப்படின்னு இப்போ அவங்க கேட்பாங்க. இல்லைங்க கொடுத்துட்டேன் அப்படின்னு மெசேஜ் போட்டோன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு மனசுக்கு சங்கடமாயிருது. ஏன்னா நான் இத்தனை வருஷமாக கேட்டுட்ருக்குறேன், நீங்கள் வந்து இப்போது திடீர்னு வீடியோ போடுறீங்க, டக்குன்னு கொடுத்துட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க மனசுக்கு சங்கடப்படுறாங்க ஒரு சிலர். அதனால் நண்பர்களே, முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ ரொம்ப சுருக்கமாக முடிச்சுக்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த 1ஆம் தேதி 10ஆம் தேதி 20ஆம் தேதி மெசேஜ் நீங்கள் போடுவீங்கள்ல, அந்த மாதிரி மெசேஜை போடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தான், நான் யாரையும் கம்பல் பண்ணல, கட்டாயப்படுத்தியெல்லாம் அது இது போய் கட்டாயப்படுத்துறதுக்கு என்ன இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் 1ஆம் தேதி 10ஆம் தேதி 20ஆம் தேதி மெசேஜ் போடுங்க. சப்போஸ் 1ஆம் தேதி போட முடியல 10ஆம் தேதி போடுங்க, 10ஆம் தேதி போட முடியல 20ஆம் தேதி போடுங்க. அதுக்காக வந்து அப்படி போட்டு மெசேஜ் கரெக்டாக போட்டால் தான் நான் பார்ப்பேன், இல்லை பார்க்க மாட்டேன் அப்படிலாம் இல்லை. ஏன் இந்த தேதிகளை நான் சொல்கிறேன்னா, அந்த தேதிகளை நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் நினச்ச மாதிரி எந்த நாளில் வேணாலும் மெசேஜ் போட்டே இருக்கிறீங்க, டெய்லி மெசேஜ் போடுறீங்க. ஒரு சிலர் என்னால் பார்த்துக்க முடியறதில்ல, பார்க்க முடியறதில்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். பொருள் வேணுன்றவங்க அது அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா நண்பர்களே, இப்போ வந்து மேக்ஸிமம் பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, ஆனால் நீங்கள் எந்த பொருள் கொடுத்தாலும் சரி, முட்டையாக கொடுத்தாலும் சரி, இல்லை கோழி குஞ்சுகள், இல்லை சேவல் கோழி எது கொடுத்தாலும் சரிண்ணா உங்கள் லைன்லேருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க. அப்படி வேணாம், உங்களுடைய விருப்பம் என்னன்றதை சொல்லிடுங்க. அது ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம் தானே அது. உங்களுடைய விருப்பம் என்ன, உங்களுக்கு எந்த மாதிரி பொருள் வேணும், நம்முடைய லைனேஜ் கோழிகளுடைய முட்டைகள் வேணுமா, ரைட்டு. அல்லது இல்லைண்ணா எனக்கு கோழி குஞ்சுகளாக ஒரு 3-4 மாதத்தை விடைகளாக கொடுத்துட்டிங்கன்னா வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பமா அது. அல்லது ப்ரீடர், மேக்ஸிமம் நண்பர்கள் ப்ரீடர்ஸ் தான் கேட்குறாங்க.
ப்ரீட் சேவல் ப்ரீடு கோழி கொடுத்துருங்கண்ணா, நாங்கள் வந்து லைனேஜ் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி உங்களுக்கு வேணுமா? அல்லது களத்தில் இறக்குற மாதிரியான பட்டா சேவல்கள், அந்த மாதிரி பட்டா சேவலோ இல்லை முள் சேவலோ ஏதோ ஒன்று களத்தில் இறக்கிறதுக்கு வேணுமா? உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை சொல்லிடுங்க மெசேஜில். இந்த 1ஆம் தேதி ஒரு மெசேஜ் போடுறீங்கன்னா இந்த மாதிரி அண்ணா நான் பட்டா கேட்டிருந்தேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த மெசேஜில் 10 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் மெசேஜ் அனுப்புவீங்க பார்த்தீங்களா, அந்த மெசேஜில் உங்களுடைய பெயர், உங்களுடைய வயது, உங்களுடைய டிஸ்ட்ரிக், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்குன்னு எனக்கு தெரியணும் கண்டிப்பாக. உங்கள் வயசு என்ன, உங்கள் பேர் என்ன, அது மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி பொருள் வேணுமோ அதை கேளுங்க. அண்ணா எனக்கு முட்டைகள் வேணும் அப்படின்னா எனக்கு இத்தனை முட்டைகள் வேணும்ண்ணா அப்படின்னு சொல்லுங்கள். அல்லது வந்து ப்ரீடர்ஸ் வேணும், ஒரு சேவல் ஒரு கோழி பெருசாக வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் டைப் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் வாய்ஸ் மெசேஜே போட்டு விட்ருங்க. இல்லை டைப் பண்ண தெரியலனா நீங்கள் டைப் பண்ணி கூட எனக்கு டெக்ஸ்ட் மெசேஜே போட்டு விடுங்க. இவ்வளோ தான் நண்பர்களே. ஏன்னா நம்ம ரெண்டு பொருள் 3 பொருளை வச்சுக்கின்னு கொடுக்கறதுக்கு இப்போ ஒரு 2-3 பொருள் தான் கொடுக்கறதுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு வீடியோ நம்ம போடுறோம். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் ஒரு 1000த்துலேருந்து 1500 நண்பர்கள் பார்த்துட்றாங்க. அவ்வளோ நண்பர்கள் பார்த்துட்டு ஒரு 2-3 பொருளுக்கு அவ்வளோ பேர் பார்க்கும்போது அதில் ஒரு 200-300 பேர் மெசேஜ் போடுறாங்க, எனக்கு வேணும் உனக்கு வேணும் கேட்குறாங்க. என்ன எல்லாருக்கும் கொடுக்க முடியல. அப்போ அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் ஆயிடுது. இப்போ அடடா நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு லேட் பண்ணிட்டோமே, முதல்ல பார்த்தா நம்மளுக்கு கிடச்சிருக்குமே. அப்போ ஒரு ஆதங்கம் ஒரு சில நண்பர்களுக்கு இருக்குது. அதையெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துட்டு தான் 1ஆம் தேதி 10ஆம் தேதி 20ஆம் தேதி நீங்கள் மெசேஜ் போடுறது எப்படி இருக்கணும்னா, உங்களுடைய பெயர் கம்பல்சரி இது இருக்கணும். உங்கள் பேர், உங்கள் வயசு, உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, அதை டைப் பண்ணிக்கோங்க. அல்லது வாய்ஸில் கூட சொல்லுங்கள், வாய்ஸ் மெசேஜில் கூட சொல்லுங்கள். அடுத்து ரொம்ப முக்கியம், உங்களுக்கு எந்த மாதிரி பொருள் வேணும், முட்டையா, கோழி குஞ்சுகளா, அல்லது பெரிய இப்போ ப்ரீடரா, இல்லை களத்துக்காகிற மாதிரியா, இதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணி 10 நாளைக்கு ஒரு மெசேஜ் தான் நான் போட சொல்கிறேன். நீங்கள் டெய்லி போடுங்கப்பா அப்படிலாம் சொல்லலை. ஏன்னா இதை அந்த உங்கள் மெசேஜை பார்க்கும்போது ஒரு கொஞ்ச நாள் நீங்கள் கண்டினியூ மெசேஜ் போடும்போது உங்களுடைய உங்கள் பேர், உங்கள் டிஸ்ட்ரிக்கு, நீங்கள் என்ன பொருள் கேட்குறீங்கன்றதெல்லாம் என்னுடைய மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மெசேஜே போடலை, ஒரு மாதம் மெசேஜே போடலைன்னா கூட தம்பி இந்த மாதிரி கேட்டிருந்தாரு அப்படின்னு இப்போ நம்மக்கிட்ட பொருள் இருக்கும்போது கண்ணு அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கூட நான் பர்சனலாக கூட கேட்டுறேன் இனிமேல். ஏன்னா வீடியோவில் இது இருக்குது அது இருக்குது நம்ம சொல்லும்போது வாங்கிட்டு போகிறவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், அந்த பொருள் கிடைக்காதவங்களுக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாகும். அதையும் நான் யோசிச்சு தான் பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நண்பர்களே, இந்த 1ஆம் தேதி 10ஆம் தேதி 20ஆம் தேதி மெசேஜ் வந்து விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் மெசேஜ் கண்டினியூ பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஆனால் கால் பண்ணாதீங்க தயவுசெய்து. வீடியோ காலோ அல்லது வாட்ஸ்அப் காலோ தயவுசெய்து பண்ணாதீங்க. அதே மாதிரி ஃபோன் கால் கூட பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, அவ்வளோதான். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.